Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நைலான் ஜவ்வரிசி, சிறு பருப்பு, அதாவது பைத்தம்பருப்பு, தேங்காய், முந்திரி பருப்பு, நெய், இதில் முக்கால் கிலோ வெல்லம் இருக்குது. இது எல்லாமே இரநூறு இரநூறு கிராம் வச்சுருக்கேன். வச்சு இன்றைக்கி தமிழ் வருஷ பருப்புக்காக நம்ம எப்போதும் செய்கிற சிறுபருப்பு பாயாசம் செய்வோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. லைட்டாக இவங்கள ஒரு வறு வறுத்துக்குவோம், ரெண்டு பேரையுமே, பைத்தம்பருப்பையும் சேர்த்து. பாருங்க எப்படி வந்துருச்சுன்னு. இங்கே வெல்லம் எடுத்து சுத்தம் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதோட அதை கலந்துக்குவோம். இங்கே தேங்காய் பால் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அப்படியே இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். சர்க்கரையோட இந்த பருப்பு ஜவ்வரிசிலாம் கலக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம முந்திரி பருப்பும் திராட்சையும் தாளித்து இதில் ஊற்றிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூனு ஏலக்காய் பொடி தூவிடுவோம். இதில் கொதிக்கும் போதே தேங்காய் பாலையும் கலந்துடுவோம். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா அப்படியே ஒரு கிளறி கிளறி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த பால் எப்படி கலந்தோன்னா அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அப்படியே பாருங்கள், கலந்தோன்னா எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடும். இப்போ நான் சாமி கும்பிட எடுத்துட்டேன். இதேமாரி நீங்களும் செய்யுங்க. இந்த பாயசம் வந்து குளிர்ச்சி குளிர்ச்சியானது. இந்த வெயில் நாளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த பாயசம் நீங்கள் செஞ்சு தரலாம். அதனால் நீங்களும் செய்யுங்க. இதை வச்சு இப்போ நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.